ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய Group 4 and Group 2 prelims எக்ஸாமுக்காக வாகை 2.0 அப்படிங்கிற நேமில் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ லாஸ்ட் வீக் சண்டே வந்து நம்ம அதுக்கான அப்டேட் அப்படிங்கிறது கொடுத்துருந்தோம். ஸோ அந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான லாஸ்ட் நாள் வந்து சண்டே வரைக்கும் கொடுத்துருந்தோம். ஏன்னா மண்டேலேருந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எப்பயுமே நம்ம ஒரு இன்டிமேஷன் வீடியோ அப்படிங்கிறது போடுவோம் க்ளோசிங் டைம் அப்படிங்கிற டைமில் வந்துட்டு. ஸோ இந்த தடவை நம்ம வந்து போடலை. ஸோ நிறைய பேர் வந்து எனக்கு லாஸ்ட் நாளும் தெரியாது, ஸோ இப்போ ஜாயின் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி நேற்றும் இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக ஒரு சான்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். என்ன அப்படின்னா, ஸோ இன்னைக்குள்ளே ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க இன்னைக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நாளிலேருந்து ஜாயின் பண்ண முடியாது. ஏன்னா பேட்ச் ஸ்டார்ட் ஆகி போகும்போது ஸோ அதுக்கப்புறம் இடையில நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கு கரெக்டாக இருக்காது, பேட்சை கரெக்டாக கொண்டு போகிறதும் வந்து கரெக்டாக இருக்காது அப்படிங்கிறனால ஸோ ஜாயின் பண்ண நினச்சிங்க அப்படின்னா இன்னைக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த பேட்சை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு ஏதாவது தெரியணும், இப்போ தான் அந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த பேட்சை பற்றின ஃபுல் டீட்டெயில் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ அப்படிங்கிறது நம்ம அப்டேட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் செக் பண்ணி பாருங்கள். அதில் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஷெடியூல் என்ன, அதில் ஒவ்வொரு வாரத்துக்கும் நம்ம என்னென்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் ஷெடியூலே அதில் வந்து இருக்குது. அண்ட் அதுக்கான படிக்கிறதுக்கு தேவையான மெட்டீரியலாக இருக்கலாம், அதுக்கான வீடியோஸாக இருக்கலாம், எல்லாமே ப்ரொவைட் பண்ணி அதுக்கான ப்ராப்பரான டெஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் தமிழுக்கு தனியாக, ஜிஎஸ்க்கு தனியாக, மேக்ஸுக்கு தனியாக, தனித்தனியாகவே உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணப்படும். ஸோ பேட்சை பொறுத்த வரைக்கும் பைலிங்குவல், தமிழ் அண்ட் இங்கிலீஷில் பைலிங்குவல் தான் உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாக செக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியும். ஸோ ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க நேற்று இன்றைக்கி யாராவது கேட்டு இல்லை ஜாயினிங் க்ளோஸ்ட் அப்படின்னு சொன்னவங்க கூட வந்து நீங்கள் இன்னைக்குள்ளே ஜாயின் பண்ண நினச்சிங்க அப்படின்னா இன்னைக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு குயிக்காக அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி எக்ஸாமுக்கு இன்னும் குறுகிய மந்த் அப்படிங்கிறதான் டைம் இருக்குது. ஸோ இதுதான் கரெக்டான ஒரு டைம். இது வரைக்கும் நீங்கள் சரியாக படிக்கல அப்படின்னா கூட இப்போலேருந்து கரெக்டாக வந்து கரெக்டான அந்த ஒரு ஃபயரில் அந்த ஒரு எக்ஸாமுக்கான அந்த ஒரு ஃப்ளோவில் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு 1 மந்த் 1.5 மந்த்லாம் தாண்டிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த படிக்கிறதுக்கான அந்த டைம் அப்படிங்கிறது ப்ராப்பராக இருக்காது, சரிங்களா? அறிபறியாக உங்களால் கம்ப்ளீட்டடாக ஒரு சாட்டிஸ்ஃபைடாக முடிச்ச ஒரு ஃபீல் அப்படிங்கிறது இருக்காது. ஸோ இப்போலேருந்து நீங்கள் பேட்சை ஃபாலோ பண்ணாலும் சரி, இல்லை தனியாக நீங்கள் ஓனாக படித்தாலும் எங்கே படித்தாலுமே சரி, ப்ராப்பராக கரெக்டாக இந்த டைம்லேருந்து யூஸ் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. இல்லை நான் ஃபியூச்சரில் பார்த்துக்கலாம், இல்லை அடுத்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பின்னாடி டைம் அப்படிங்கிறது இருக்காது, சரிங்களா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஜாயின் பண்ணாலும் கரெக்டாக ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே வந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கான விஷயங்களையும் வந்து ப்ராப்பராக கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணிட்டே வாங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம அகாடமிக்கான நம்பர் இருக்குது. ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்களுடைய டவுட்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா கேட்கலாம். ஸோ அந்த பேட்சுக்கான ஜாயின் பண்ணுறதுக்கான ப்ராசஸ்ங்கிறதும் அந்த வீடியோலேயே சொல்லியிருக்கேன். ஸோ 1200 அதுக்கான ஃபீஸு. ஸோ அதை பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸோ நம்ம வெப்சைட்டோடைய லிங்க் அப்படிங்கிறது கொடுத்துருப்போம். ஸோ அதிலே பேமெண்ட் பண்ணிருங்க. பண்ணிவிட்டு டெலிகிராமில் அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களை ஆட் பண்ணிடுவாங்க. ஸோ மற்ற எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு அந்த பேட்சில் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ அவ்வளோதான். Thank you so much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.